கடன் தொல்லை தாங்க முடியல, நீங்க தான் காப்பாத்தணும். கண் கலங்குன Vanitha Vijayakumar. இருந்தாலும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியா அது அமைஞ்சிருக்கு. இதனால ஒரு படத்துக்கு ரசிகர்கள் படையெடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பாராத அளவுக்கு வசூல் செய்யல. ஒரு வாரத்துக்குள்ள இந்த திரைப்படம் தியேட்டர்ல இருந்து வெளியேறி இருக்கு. இதனால வனிதா இப்போ புதிய முடிவெடுத்திருக்காங்க. அதாவது இந்த படத்தை ஓடிடிக்கு அனுப்பாம தன்னுடைய யூடியூப் சேனல்ல வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மெம்பர்ஷிப் பெறதுக்காக 86 ரூபாய் வரைக்கும் கட்டண சேவை செலுத்தணுமா. ஒரு முறை செலுத்திட்டா வனிதாவுடைய படங்கள் எல்லாவற்றையும் அதுல இருந்து பாத்துக்கலான்னு வனிதா கூறியிருக்காங்க. இது குறித்து வனிதா வெளியிட்டிருக்கக்கூடிய லைவ் வீடியோல ரசிகர்களிடம் வேண்டுகோள் வச்சிருக்காங்க. நான் இந்த படத்தை உருவாக்குறதுக்கு அதிகமான கடன் வாங்கி இருக்கேன். என்னை நம்பி பல குடும்பங்கள் இருக்கு. நீங்க எனக்காக பல நேரங்களில் உதவி செஞ்சிருக்கீங்க. இப்ப துணையா இருங்கன்ற மாதிரி பதிவும் இட்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா அவங்க தன்னோட பர்சனல் லைஃப்ல இருந்து ரொம்பவுமே அடிபட்டிருக்காங்க. என்னை எப்படியாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்ல சேருங்க அப்படின்னு கெஞ்சினது மட்டும் இல்லாம முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாம் திருமணம்னு எல்லாம் தோல்விதான். ராபர்ட் மாஸ்டரோட இருந்த காதலும் மோசமா போயிடுச்சு. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்ந்து நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி அவங்க நீங்கள் என்னை மெம்பர்ஷிப்பில் ஆட் பண்ணுங்க, தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கண்ணீர் மல்க பேசியிருப்பாங்க. எனக்கு என்னோட அம்மா அப்பா குடும்பம்னு யாரும் சம்மந்தமே இல்லாமல் இருக்காங்க. யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க. தனியாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்களாவது உதவி பண்ணுங்களேன்னு ரொம்ப அழுதுருக்காங்க. முதல் திருமண தோல்வி, இரண்டாவது திருமண தோல்வி, மூன்றாவது திருமணமும் தோல்வி, நாலாவதா ராபின் மாஸ்டரை காதலிச்சாங்க, அதுவும் சரிவர போகல. அவங்கள எல்லாருமே தேவைக்காக பயன்படுத்திட்டு அவங்க இயல்பையும் சுபாவத்தையும் எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஸோ தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சில ரசிகர்கள் அவங்க அழுகிறத பார்த்து பிரார்த்தனை பண்றதாவும் சொல்லப்படுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.